உன்னிலே என் நேசம் அத்தியாயம் 12. காலை நேரம் ஒரு 10 மணி போல் அனைவரும் உணவருந்து முடித்து அவரவர் வேலையை செய்ய செல்ல மற்றவர்கள் நிச்சய வேலையை ஆரம்பித்தனர். அம்மா அப்பத்தா என வாசலில் நின்று கொண்டு ஆனந்த் கத்த யாரோ அழைக்கிறார்களே என்ற யோசனையோடு வாசலை நோக்கி வந்தார் மணிமேகலையின் அன்னை தனலட்சுமி. அட வாப்பா ஆனந்த், ஏன் வாசல்ல நிக்கிற? டவுன்ல பால் ஊத்திட்டு வரும்போது இந்த வீட்டு சரக்கு காய்கறி எல்லாம் ஆர்வம் கொடுத்து விட்டாமா, வீட்டுல கொடுத்துட்டு நான் ரைஸ் மில்லுக்கு போறேன்னு சொன்னேன், அதான் கொடுத்துட்டு அப்படியே பால் கணக்கு பணத்தையும் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். சரிப்பா, முதல்ல நீயே உள்ள வா, ஏன் வெளியவே நிக்கிற என்றவாறு அவனின் முன்னிருந்த பைகளை எடுக்க தானே எடுத்து வருவதாக உரைத்து உள்ளே எடுத்து வந்தான் ஆனந்த். கரங்களை ஆட்டிக்கொண்டு ஆடியவாறே தன்னறைக்கு நுழையச் சென்ற மணிமேகலை தன்னவன் அதுவும் கரங்களில் பல பைகளை வைத்துக் கொண்டு வருவதை பார்த்து அப்படியே நின்றாள். இந்த சேர்ல வச்சிருப்பா. சரிம்மா, ஒரு நிமிஷம், பால் கணக்கோட பணம் கூறியவாறு தன் ஃபேன் பாக்கெட்டிலிருந்து எடுக்க, இத பத்தி எனக்கு தெரியாதுல, நீ வழக்கமா கொடுக்கற மாதிரி மணிமேகலைக்கிட்டயே கொடுத்திருப்பா, இதோ அவளே வர்றா பாரு என்க. அதே நேரம் அவனை நோக்கி கோபத்தோடு கால்களில் கொலுசொலி ஓசை சலங்கை கேட்பது போல் அழுத்த பதித்து நடந்து வந்தாள். மணிமேகலா, தம்பி பால் கணக்கு ரூபா கொடுக்குதான், வாங்கிக்கோ சரியா? ஆனந்த் இங்க இருப்பா, காலையில இருந்து சாப்பிட்டுருக்கவே மாட்டேன், நான் போய் உனக்கு டீ போட்டு கொண்டு வரேன். இல்ல வேண்டாம், இருக்கட்டும்மா. பரவாயில்லப்பா, குடிச்சிட்டு போனா ஒன்னும் கெட்டு போகாது, நீ முதல்ல அந்த சோஃபால உட்காரு, நான் வந்துடுறேன் என்ற ஒரு சமையலறை நோக்கி சென்றார். அன்னை செல்லவே கோபமாக தன்னவனை நெருங்கியவளோ, டேய் உனக்கு எத்தனை தடவை தண்டா சொல்ல, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? அவனுக்கு மட்டும் கேட்குமாறு திட்ட. இப்ப ஏன்டி திட்டுற? ஏன் திட்டுறேன்னு உனக்கு தெரியாதா? நான் செம்ம கோவத்துல இருக்கேன், உன்னை ஏதாவது பண்ணணும் போல இருக்குடா. இங்க பாரடி செல்லம், இது வீடோ தோப்போ வயக்காடோ பம்பு செட்டோ கிடையாது. அப்புறம் என்ன நடந்தாலும் நான் பொறுப்பு இல்ல சொல்லிப்புட்டேன். அடிச்சிருவேண்டா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இப்படி எங்க வீட்டுக்கு சேவகம் செய்யாதேன்னு. நீ இந்த வீட்டுக்கு மருமகனை வரப்போறவன், இதான் கடைசி தடவை. அடுத்த தடவை இப்படி பண்ணேன்னு வை, அப்புறம் நம்ம காதலுக்கு டிவோர்ஸ் தான் சொல்லிட்டேன். விரல் நீட்டி எச்சரிக்கை. ஐயோ, இது இத்தனை நாள் தெரியாம போச்சே, தெரிஞ்சிருந்தா இந்த வீட்டுல வேலைக்காரனாவே இருந்திருப்பேனே. கிண்டலாக அவளை சீண்ட நினைத்து வேணுமென்றே கூறினான். பல்லை கடித்துக்கொண்டு அடுக்கி வருவது போல் கை நீட்டிக்கொண்டு நெருங்கி வர, அடியே மணிமேகலை அதட்டல் குரல் ஒலிக்க கோபமாய் பின்னே திரும்பினாள். என்னடா இது, அதட்டலுமாவும் இருக்கு கெஞ்சலுமா இருக்கு, யாரா இருக்கும்? அங்கே தன் அப்பத்தா தங்களை நோக்கி வர இப்போது ஆனந்தின் புறம் நிற்பது போன்று நின்றவளோ, இந்த கிழவி வேற கொஞ்ச நேரமாவது லவர்ஸ் தனியா பேச விடுதா புலம்பிக் கொண்டு நின்றாள். என்ன அப்பத்தா, எது கூப்பிட்ட? என்னடி நீ ஆம்பளை பையனை பார்த்து கையுங்கிற?
அதுக்கு சரியா காது கேட்காது என்பதால் என் புருஷன் நான் அடிப்பேன் உதைப்பேன், இதுக்கு என்னவா மென்மையாய் புலம்பினாள். என்னடி ஏதோ புலம்புற வாய்க்குள்ளேவா? அது வந்து பால்காரனை கூடிய சீக்கிரமே மாத்தணும்னு சொன்னேன் என்று சற்று கத்தி அந்த ஹாலுக்கே கேட்குமாறு கூறினாள். எதுக்குடி அவனை மாத்தணும் கேட்டவாறே அங்கிருந்த இருக்கையில் அமர, இந்த வீட்டு மருமகன் பால்காரனா இருந்தா அப்புறம் எனக்கு என்ன மரியாதை புலம்பியவளோ ஆனந்தின் கரங்களில் இருந்த ஒரு அட்டையையும் பணத்தையும் புடுங்கியவள் அப்பத்தாவின் அருகில் அமர்ந்தாள். தான் அமர ஏதோ குற்றவாளி போல் ஆனந்த் நிற்கவே, நீ ஏன் நிக்கிற, உட்காரு, உன்னை வச்சுதானே இங்க பஞ்சாயத்தையும் எரிந்து விழுவது போல் கூற அவனோ இன்னும் தயங்கிக் கொண்டிருந்தான். அவர்கள் தன்னல் வீட்டில் ஒருவனாக இருந்தாலும் தான் அவர்களோடு சரிசமம் இல்லை என்பதால் யோசனையோடு நிற்க, ஒன்னு தாண்டா சொல்ற என்று கூறி முடிக்கும் முன் அப்பத்தாவிடம் இருந்த அடிகளையும் வாங்கி கொண்டாள். நீ உட்காருப்பா பேரா, வர வர உனக்கு வாய்ப்பு கூடி போச்சுடி. இப்படி அடி மரியாதை இல்லாம உன் அண்ணன் வயசுல இருக்கிறவன டா போட்டு பேசுவேன் இப்படின்னு யார்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தியோ வை, அப்புறம் உங்க அக்கா கல்யாணம் முடிஞ்ச அடுத்த மூத்தத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிருவேன் பாத்துக்கோ மிரட்டுவது போல் பேத்தியின் காதினை பிடித்து திருகி கொண்டு உரைத்தார். ரொம்ப நல்லது, முதல்ல அதை செய்யுங்க. ஆசைதாண்டி உனக்கு. சரி, இதுல என்ன பிரச்சனை? ஒண்ணும் இல்ல அப்பத்தா, மொத்தம் பால் கணக்கு 16,000. ஆனா இவன் சாரி இவங்க 10,000 தான் கொடுத்தாங்க. அதான் கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் நடுவுல வாக்குவாதம், போதுமா என்று அழகாக அவன் நம்பும்படி பொய் உரைத்தாள். ஏண்டி அவன் கொடுக்காம போனாலும் பரவாயில்ல, நீ இப்படி கணக்கு கேட்டு யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது சரியா? உங்க அப்புச்சி அப்பங்கிட்ட இருந்து நீ கத்துக்கிட்டது இப்படிதானா? மிரட்டி வசூல் பண்ற புத்திய கத்துக்கிட்ட போல. நீ சொல்லு பாப்பத்தா, இப்படியே எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணிக்கிட்டே இருங்க, இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு புண்ணியம் மேல புண்ணியம் சேர்ந்து கொட்டட்டும், தேவையில்லாம இப்ப வந்து கெடுத்துட்ட என்றவளோ வேகமா எழுந்து ஆனந்தின் முன்ன இருக்க அதனை உணர்ந்தவனோ அவளை கண்டவாறே எழுந்து நின்றான். ஜெய் மாமா, அடுத்த தடவை இப்படி குரங்கு கூட்டத்துக்கு நடுவுல வந்து மாட்டாத சரியா? என்னால முடியலடா, நான் உன்னை சந்திக்கும் போதெல்லாம் தனியா தான் சந்திக்கணும் என்று மென்மையாக விழிகளில் கெஞ்சலோடு உரைத்தவள், என்ன நான் சொல்றது காதுல விழுந்தது தானே, இனிமே இப்படி பண்ணாத சொல்லிட்டேன் விரல் நீட்டி எச்சரித்து விட்டு சென்றாள். பேத்தி செல்லவே, ஏப்பா பேரா அவ கிடக்கா, நீ ஏதோ காதுல வாங்கிக்காத சரியா? உனக்கு எப்ப பணம் கொடுக்கணும்னு தோணுதோ அப்ப கொடு போதும் என அவர்களுக்கு நடுவில் என்ன பேச்சுவார்த்தை நடந்தது கூட தெரியாது கூறினார் அப்பத்தா. சரிங்க அப்பத்தா, எனக்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன் என்றவனும் அந்த வீட்டினை விட்டு தன்னவளை அழகிய மிரட்டலோடு ரசித்து கொண்டு சென்றான். நேரம் செல்ல சற்று ஓய்வாக 12 மணி போல் ஹாலில் சஞ்சனா வந்து கைபேசி நோண்டிக் கொண்டிருந்தாள். பெரியவர்களின் நிச்சயத்திற்கு நல்ல நாள் குறிக்க சென்றிருக்க மணிமேகலையும் மலரும் அங்கிருந்த டெய்லர் கடைக்கு செல்ல வீட்டில் தனியாக இருந்தாள் சஞ்சனா. வந்த இந்த 3 நாட்கள் எப்போதும் தன்னை சுற்றி ஆட்கள் மட்டுமே இருந்திருக்க என்று யாருமில்லாது தனியாக விட்டு சென்றதால் தனிமையில் நேரத்தை செலவிட தடுமாறினாள்.
அதே நேரம் சமையல் கட்டினை நோக்கி தண்ணீர் குடத்தோடு சென்ற ஒரு வேலைக்காரியை அழைத்து பழச்சாறு கேட்க அவரோ சரி என்று கூறிவிட்டு உள்ளே நுழைந்தார். வெகு நேரம் சென்ற பின் யாரோ ஒருவர் கையில் பழச்சாறினை கொண்டு வந்து, பாப்பா இந்தாங்க ஜூஸ் என்க நிமிர்ந்து புதிதாக தெரிந்த அவனின் முகத்தை யோசனையோடு கண்டாள். யார் நீங்க? இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல நான் உங்களை பார்த்ததே இல்லையே. சந்தேகத்தோடு அதனை வாங்கி கொண்டு கேட்க, நான் பந்தல்காரம்மா, நிச்சயத்துக்கு பந்தல் போட வர சொல்லியிருந்தாங்க. ஓ அப்படியா, சரி நீங்க ஏன் ஜூஸ் எடுத்துட்டு வரீங்க? நான் உங்ககிட்ட கேட்கலையே. அது வந்து பாப்பா, நீங்க சொன்ன சமையல்காரம்மா எங்களுக்கு காப்பி போட்டுட்டு இருக்காங்க, அவங்க தான் உங்ககிட்ட இதை கொடுக்க சொன்னாங்க. சரி நீங்க போங்க என்றதும் அவன் செல்ல கையில் இருந்த பழச்சாரனை முன்னே இருந்த டேபிளில் வைத்தாள் சஞ்சனா. அவள் எப்போது அதனை குடிப்பாள் என்று எதிர்பார்த்து கொடுத்துவிட்டு சென்றவனின் விழிகள் மறைந்து நின்று காண அதனை அறியாது கைபேசியில் சாட்டிங் செய்து கொண்டிருந்தாள். நேரம் செல்ல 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 அவனின் குரோத விழிகள் சஞ்சனாவை மட்டுமே சுற்றி இருந்தது. முன்னிருந்த பழச்சாறினை எடுக்க அதே நேரம் அவளின் கைபேசி ஓசை எழுப்ப எழுந்து பேசியவாறே அறை நோக்கி சென்றாள். டேபிளில் இருந்த பழச்சாறினை சஞ்சனா முற்றிலும் மறந்திருக்க தன் முயற்சி தோல்வி அடைந்த நினைப்பில் ஹாலுக்கு வந்தவனோ அதை எடுத்துக்கொண்டு மற்றவர் அறியாவனம் வீட்டினை விட்டு வெளியேறிவிட்டான். தன் தோழியோடு சிறிது நேரம் பேச பின் ஆன்லைன் செலவென்று தன் நேரத்தை அறையிலேயே கழிக்க இப்போதுதான் ஹாலில் பெரியவர்கள் குரல் கேட்டது. எல்லாரும் வந்துட்டாங்க போலயே நினைத்தவள் வெளியேறி ஹாலுக்கு வர அப்போதுதான் பழச்சாறு நினைவு வந்து டேபிளை காண அந்த இடம் வெற்றிடமாக இருந்தது. என்ன இது, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இங்கதானே வச்சுட்டு போனேன், அதுக்குள்ள காணோம். ஒரு வேளை வேலைக்காரி எடுத்துட்டு போயிட்டாலோ நினைத்தவாறு அனைவரின் முன் வந்து நின்றாள். என்னம்மா மணிமேகலை மலரையும் காணும்? ஆரூரின் தந்தை சிதம்பரம் கேட்க, மாமா பக்கத்துல ஏதோ டெய்லர் கடைக்கு போனாங்க. சரி நான் குடிக்க ஏதாவது கொண்டு வரட்டா? எல்லாரும் வெளியில போயிட்டு ரொம்ப வெயிலா இருக்கும்ல. வேண்டா கண்ணு, வேலைக்காரி கொண்டு வருவா, நீ வா வந்து உட்காரு என்ற அப்புச்சி பேத்தியை தன் அருகில் அமர்த்தி கொண்டார். நல்ல நேரம் குறிச்சிட்டீங்களா? ஜோசியர் என்ன சொன்னாங்க? ஆவலாய் சஞ்சனா கேட்க அதே நேரம் மணிமேகலையும் மலரும் வந்தனர். நாளைக்கு சாயந்தரம் 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கா, அப்பவே பூ வச்சு நிச்சயத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அம்மாடி மலரு, உனக்கு சம்மதம் தானே? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் சரின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு சம்மதம் தான் அப்பத்தா. ரொம்ப சந்தோஷம் சிதம்பரம் சொக்கேன், 24 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வீட்டுல ஒரு நல்லது நடக்கு. சிறப்பா எந்த குறையும் இல்லாம பண்ணணும். சீக்கிரம் ஏற்பாடெல்லாம் பண்ணி முடிங்க. அதெல்லாம் பண்ணிடலாம்ப்பா, நம்ம ஆரூரா இருக்கான்ல என்க. அதே நேரம் வேலைக்காரி வந்து அனைவருக்கும் மோர் மற்றும் பழச்சாறினை கொடுத்தாள். சஞ்சனா பார்த்தா, பாப்பா அப்ப ஜூஸ் கொடுத்து விட்டேனே, அந்த கிளாஸ் எங்க உங்க ரூமுக்கு கொண்டு போயிட்டீங்களா? வேலைக்காரி கேட்க, இல்லக்கா நான் அதை குடிக்க மறந்தே போயிட்டேன், இங்கேதான் வச்சேன், நீங்க எடுக்கலையா? அப்ப வேற யார் எடுத்தா? யோசனையாக கூறியவள் மனமோ தனக்கு கொடுத்தவனை நினைத்தது. வீட்டுக்குள்ள என்ன திருடனா வரப்போறான், போ போய் வேலையை பார் பொன்னம்மா என வேலைக்காரியிடம் உரைக்க அவரும் சரி என்று அங்கிருந்து சென்றார். மாமா, பந்தல் போட ஆளுகளை வர சொல்லியிருந்தீங்களோ? சஞ்சனா தன் இரு மாமாவிடமும் கேட்க, ஆமாம்மா, சாயந்தரம் வெயில்தால வரேன்னு சொல்லியிருந்தாங்களே என்க அதனை கேட்டவளும் மேலும் குழம்பினாள். அதன் பின் நிச்சயத்துக்கு என்ன செய்ய வேண்டுமென அனைவரும் சிறிது நேரம் அமர்ந்து பேச இளவரசிகளான இருவரும் அறைக்குள் நுழைய சஞ்சனாவோ யோசனையோடு பின்புறம் சென்றாள். அங்கே பந்தல் போட வந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை. அதே போல் முன்னையும் இல்லை. பின் வந்தவன் யார்? எதற்காக என்னிடம் வேலை நடப்பதாக உரைத்தான்? யோசித்த சஞ்சனா மாலை அவன் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்ற நினைப்பில் அறைக்குள் நுழைந்தாள். என்னாச்சு சஞ்சனா, ஏன் எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க? ஒருவேளை எங்க அண்ணனை தேடுறியா? கிண்டலாக மணிமேகலை கேட்க, ச்சே, நான் எதுக்கும் அண்ணனை தேட போறேன்? அப்படியா? அப்ப நேத்து மட்டும் யாரோ எங்க அண்ணனை தேடி தவிச்சு போனாங்களே ஆரூரன் கூறியதை நினைத்த சஞ்சனா, ஆமா அதானே நானே உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன், இப்ப நீ ஏன் மாட்டிக்கிட்ட? உங்க அண்ணன் என்கிட்ட பேசணும்னு சொல்லுச்சுன்னு சொல்லி தானே நீ நம்பர் கொடுத்த. ஆனா நான் உன் அண்ணன் கிட்ட கேட்டா நான் ஏன் அப்ப சொன்னேன்னு சொல்றான், என்ன அர்த்தம்? வேகமாய் கேட்டாள் சஞ்சனா. நல்ல கேள்வி சஞ்சனா, இத நீ நான் நம்பர் கொடுக்கும் போதே கேட்டிருக்கணும். உங்க அண்ணன் என்கிட்ட பேச என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தா சரி, அப்ப கேட்காம இப்ப ஏன் நீ கேக்குற? இடுப்பில் கை வைத்துக் கொண்டு மணிமேகலை மறுபடியும் திருப்பி கேட்க, என்கிட்டேவா சஞ்சனா? இந்த மணிமேகலை யாருன்னு நினைச்ச மனதிற்குள் நினைத்து கொண்டு நின்றாள். அது அது வந்து என்ன அது அதுன்னு இழுக்கிற? சரி அதை விடு மலரு, உனக்கு ஒண்ணு தெரியுமா? 2 நாளைக்கு அப்புறம் வர வேண்டிய நம்ம அண்ணன் எதுக்கு இப்பவே வந்தாருன்னு? அதுவும் மலரு காலையில நம்ம ரூம்ல இருந்து வெளியே போனது மாதிரியே பார்த்தேனே. இழுத்து கொண்ட சஞ்சனாவின் முகத்தை கண்டவாறே கூற, இவ கண்ணுக்கு என்ன எப்படித்தான் தெரியுதோ, இனி இவகிட்ட வாயே கொடுக்க கூடாது மனதிற்குள் நினைத்த சஞ்சனா வெளியேற நினைத்தார். ஐயோ மறந்தே போயிட்டேன், நீ அண்ணன்னு சொன்னதான் ஞாபகம் வருது, எங்க அண்ணன் வேற அப்பா கிட்ட பேசணும்னு சொன்னானே கூறியவாறு வேகமாய் அந்த அறையை விட்டு வெளியேற சிரிப்போடு படுக்கையில் சரிந்தாள் மணிமேகலை. ஏண்டி இப்படி சஞ்சனாவை ஒவ்வொரு நாளும் வறுத்தெடுக்கிற? நீதான் அவ ஏதோ ஒரு மாதிரி இருக்கான்னு சொல்லி அண்ணன் நம்பரை கொடுத்த. சரி அதை விட, உண்மையிலே சஞ்சனா இருக்கும்போது அண்ணன் நம்ம ரூமுக்கு வந்துட்டு போச்சா என்ன? சந்தேகமாய் மலர் கேட்க, அதெல்லாம் அப்படித்தான், நீ கண்டுக்கிடாத, கல்யாணம் பண்ணே, நாளைக்கு நிச்சயத்துக்கு போ, போய் இப்பவே ரெடியாகு, நான் அதுக்குள்ள ஒரு தூக்கத்தை போட்டு எழுந்திரிச்சிடுறேன் என்ற மணிமேகலை நித்திரையில் தன்னவனோடு பகல் கனவே காணச் சென்றாள். தன் பெரியப்பா குடும்பத்தின் ரூபத்தில் இங்கே தனக்கு பல ஆபத்துகள் இருக்கிறது என்பதை அறியாத சஞ்சனா தன்னவன் அவ்வப்போது குறும்பாய் காணும் பார்வையிலும் தன்னை கண்டாலே கிண்டல் செய்யும் மணிமேகலையின் சீண்டலிலும் சந்தோஷமாக வலம் வந்து கொண்டிருந்தாள். நன்றி.